Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Ashok Selvan நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
வணக்கம், இது கிளிட்ஸ் ரிப்போர்ட். நான் நாசர். சமீபத்தில் சித்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வெளியாகி இருந்துச்சு. நடிகர் சித்தார்த் அதில் வந்து ஹீரோவாக நடிச்சிருந்தார். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச படம், அதை நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த படத்தோட மையக்கரு என்ன அப்படின்னா, தெருவில் விளையாடிட்டு இருக்கக்கூடிய அந்த சிறுமிகளை கடத்திட்டு போய் கொலை பண்ணுறது தான் அந்த படத்தினுடைய மையக்கரு. அந்த படம் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்றிருந்துச்சு. ஒரு மிகப்பெரிய தாக்கத்தையும் எல்லாருக்குள்ளேயுமே ஏற்படுத்துச்சு. அந்த படத்தில் நடந்த அந்த கிரைம் சீன் மாதிரியே ஒரு சம்பவம் ஹைதராபாத்தில் நடந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். ஹைதராபாத்தில் 10 வயசு சிறுவனை ஒரு வயதான முதியவர் ஒருத்தன் பாலியல் வன்புணர்வு செஞ்சு கொலை பண்ணி கழிவுநீர் கால்வாயில் வீசியிருக்கான். ஸ்கூல் படிக்கக்கூடிய ஒரு பையன், அவனுடைய ரொட்டீன் லைஃப் என்னவா இருக்குது அப்படின்னா, காலையில் ஸ்கூல் போகிறான், ஈவினிங் வருவான், விளையாடுவான், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவான், அப்புறம் திரும்ப நைட்டு தூங்குவான், திரும்ப காலையில் எழுந்திருப்பான். இதுதான் வழக்கமாக அந்த சிறுவனுடைய ரொட்டீன் லைஃபாக இருந்திருக்கு. சம்பவம் நடந்த அன்னைக்கு ஸ்கூல் போயிட்டு வரான். வீட்டில் குடும்பத்தோடு உட்காந்து டிவி பார்த்துட்ருக்கிறான். சரியாக ஒரு 7 மணி இருக்கும். அம்மா, நான் கடைக்கு போயிட்டு சிப்ஸ் வாங்கிட்டு வரேன், எனக்கு பசிக்குது, நான் ஏதாவது சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நொறுக்கி தீனி வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட ஒரு 10 ரூபா காசை வாங்கிட்டு அந்த பக்கத்தில் தெருமுனையில் இருக்கக்கூடிய அந்த கடைக்கு போகிறான். போயிட்டு அந்த கடையில் போயிட்டு சிப்ஸ் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு போன பையன் ஒரு அரை மணி நேரம் ஆச்சு, திரும்ப வரவே இல்லை. அவங்க அம்மாவுக்கு என்னடா பையன் போய் இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் காணோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. திரும்பவும் சரி ஓகே வந்துடுவான் ஒரு 10 நிமிஷத்தில், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. பையனை காணோம். அரை மணி நேரங்கிறது 1 மணி நேரமாச்சு. சரி இதுக்கு மேலே சரி வராது, நம்ம கிளம்பி போய் பார்த்துருவோம் நேர்லையே எங்கே நிற்கிறான் பையன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி அந்த தெரு வீதி முக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடையில் போய் விசாரிக்கிறாங்க. என் பையன் வந்தானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரர்கிட்ட கேட்குறாங்க. ஆமாம்மா வந்தான், சிப்ஸு கேட்டாப்புல கொடுத்தோம், வாங்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரர் சொல்கிறாரு. அந்த அம்மாவுக்கு ஒரு பதட்டம், என்னடா வீட்டுக்கு தானே வந்திருப்பான், சிப்ஸு பாக்கெட்டை வாங்கிட்டு எங்கே போனான் பையன், எங்கே போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஒரு பெரிய பதட்ட நிலையில் இருக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரின்னு சொல்லிட்டு உடனே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் இருந்தவங்கள்ட்டெல்லாம் உறவினர்கிட்டலாம் சொல்கிறாங்க, பையன் போனானே இன்னும் ஆளை காணோம், வாங்க என்னன்னு கொஞ்சம் பார்ப்போம் அப்படின்றோன்னே உடனே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த பதட்ட நிலை அப்படிங்கிறது தொத்திக்குது. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா டக்குன்ட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் தேட ஆரம்பிக்கிறாங்க. தெருவில் இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் கேட்குறாங்க, என் பையன் வந்தானா, என் பையனை பார்த்தீங்களா, இது மாதிரி சிப்ஸ் வாங்க ரெண்டு கடைக்கு வந்தான், கடையில் விசாரித்தோம், வாங்கிட்டு போயிட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. என் பையனை யாராவது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் கேட்குறாங்க. யாருமே பார்க்கல, தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பதிலை சொல்கிறாங்க. இவங்களுக்கு பதட்ட நிலை அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. நேரமும் ஆகிட்டே இருக்குது. நேரம் 8 மணியாச்சு, 9 மணியாச்சு, 10 மணியாச்சு. வலை வீசி தேடுறாங்க, எங்கேயுமே பையனை காணோம். பையனை பற்றின எந்த தகவலுமே இல்லை. என்ன செய்யறதுன்னு தெரியல. மணி 11, 11:30, 12க்கு போயிடுச்சு.
அடுத்ததை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டிஸ்கஷன் அவங்களுக்குள்ளே பண்ணுறாங்க. சரி, இதுக்கு மேற்பட்டு நம்ம இப்படியே இருந்தோம்னா சரி வராது, நம்ம போய் பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் போய் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுப்போம், போலீஸார் கண்டுபிடிச்சி கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அன்றைக்கி நைட்டு என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டு 12 மணிக்கு நேராக காவல் நிலையம் போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய போலீஸார்கிட்ட போய் நடந்த தகவல் எல்லாத்தையும் அப்படியே சொல்கிறாங்க. நடந்த விஷயங்களை, இது மாதிரி என் பையன் ஸ்கூல் விட்டு வந்தான், வீட்டில் இருந்தோம், டிவி பார்த்துட்டு இருந்தான், பசிக்குதுன்னு சொன்னால் கடைக்கு போனான், சிப்ஸ் வாங்க போனான், திரும்பி வரவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே சரி உடனே அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஸ்டேட்மெண்ட்டை எழுதி வாங்குறாங்க. நீங்கள் கம்ப்ளைண்ட்டாக கொடுங்கன்னொன்னே கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறாங்க. கம்ப்ளைண்ட் எடுத்த கையோடு அன்றைக்கி நைட்டே 12 மணிக்கு 12 to 12:30 அன்றைக்கி நைட்டே தேட ஆரம்பிக்கிறாங்க. போய் பார்க்குறாங்க, அக்கம் பக்கத்துலலாம் விசாரிக்கிறாங்க. பையனை பற்றின எந்த தகவலுமே இல்லை. 12 1 மணி ஆயிடுச்சு. அவங்களுக்கு தெரிஞ்ச இடத்தெல்லாம் பார்க்குறாங்க, எங்கேயுமே எந்த தகவலுமே இல்லை. என்ன செய்யுதுன்னு தெரியாமல் உடனே சரின்னு சொல்லிட்டு திரும்பிடுறாங்க. ஏன்னா நைட்டு 1 மணிக்கு மேலே ஆட்கள் நடமாட்டம் இருக்காது, எங்கே போய் தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிடுறாங்க. மறுநாள் காலையில் விடியற் காலம்புற போலீஸார் திரும்பவும் இந்த வழக்கை கையில் எடுத்துக்கிட்டு திரும்பவும் அந்த பையனை தேட ஆரம்பிக்கிறாங்க. பெற்றோர்களும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடிட்டு இருக்கும்போது காவல்துறைக்கு ஒரு தகவல் வருது. அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே பக்கத்தில் இருக்கிற பவானி பார்க்குன்னு ஒரு பகுதி, அந்த பகுதி பக்கத்தில் ஒரு கழிவுநீர் கால்வாய் ஒன்று இருக்குது. அந்த கால்வாயில் ஒரு சிறுவனுடைய சடலம் மிதந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. போலீஸாருக்கு பயங்கர ஷாக்கு, ஒருவேளை இந்த பையனாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பி அந்த இடத்துக்கு போகிறாங்க. போய் பார்த்தா இவங்க ஆல்ரெடி கொடுத்த அந்த ஃபோட்டோவையும் அந்த அங்கே மிதந்துட்டுருக்க அந்த சடலத்தையும் பார்க்கும்போது காணாமல் போன அந்த சிறுவன் தான். உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பையனுடைய சடலத்தை எடுத்து பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனைக்கு அனுப்புகிறாங்க. பிரேத பரிசோதனைக்காக பாடி அனுப்பி வைக்கிறாங்க. இங்கே வீட்டில் பெற்றவங்களாம் ஒரே அழுகை, ஒரே கண்ணீர், ஒரே துயரம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி என் தான் பையன் இறந்துருப்பான் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பதட்டத்தில் பெற்றவங்க இருக்கிறாங்க. இந்த பக்கம் போலீஸாருக்கு ஒரே மண்டை குடைச்சது, எப்படி பையன் இறந்துருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இவங்களும் தங்களுடைய விசாரணையை தீவிரப்படுத்துகிறாங்க. அப்போது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்டலாம் விசாரிக்கிறாங்க, இந்த பையனுக்கு யார் கூடயாவது ஏதாவது சண்டையா, இல்லை ஸ்கூலில் ஏதாவது சண்டை நடந்திருக்குமா, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏதாவது சண்டை இருந்திருக்குமா, அதனால் யாராவது வந்து இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது அப்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இது மாதிரி ஒரு வயசான ஒருத்தர் இருக்கிறாரு, அவரு கூட இந்த பையனுக்கும் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது போலீஸார் வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க, யார் அந்த முதியவர் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் பொழுது மணியம் நாயக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதியவர், அவருக்கும் இந்த கொலைக்கு என்ன சம்பந்தம், அவர் தான் இந்த கொலையை பண்ணியிருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி, அவர் நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட அவருடைய ஃபோன் நம்பரை வாங்குறாங்க. ஃபோன் நம்பரை வாங்கி அந்த முதியவருக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணால் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்.
உடனே போலீஸாருக்கு அந்த சந்தேகம் அப்படிங்கிறது வலுக்க ஆரம்பிக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த கொலையில் அந்த மானியம் நாயக் அப்படிங்கிற ஆளுக்கு தொடர்பு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100க்கு 90% இருக்குது. இம்மிடியட்டாக அவரை பிடிச்சி விசாரித்தா உண்மை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தேட ஆரம்பிக்கிறாங்க. அவர் வந்து இந்த கொலையை பண்ணிட்டு தலைமறைவாக இருந்திருக்கிறாரு. போலீஸார் இந்த பக்கம் தேடுறாங்க. ஒரு கட்டத்தில் அவரை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு அவரை உட்கார வச்சு விசாரிக்கிறாங்க. அங்கே விசாரிக்கும் போது தான் பேரதிர்ச்சி போலீஸாருக்கு கிடைக்கிது. பையனை கொலை பண்ணது அந்த வயதான மானியம் நாயக் அப்படிங்கிற முதியவர். என்ன காரணத்துக்காக கொலை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் கேட்குறாங்க. அப்போது அந்த முதியவர் சொல்கிறாரு, எனக்கு குடிப்பழக்கம் இருக்குது, எனக்கு வந்து இந்த மாதிரி சின்ன பசங்களோட இந்த மாதிரி இருக்கிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர் போலீஸார்கிட்ட சொல்கிறான். சரி, சம்பவம் நடந்த அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி போலீஸார் கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அவன் முதியவர் சொல்கிறான், அந்த ஆள் அந்த பையன் வந்து கடைக்கு வந்தான், சிப்ஸ் பாக்கெட் வாங்கிட்டு கையில் நின்றுட்டு இருந்தான். அப்போ நான் அவனை கூப்பிட்டு போனேன், ஒரு இடத்துக்கு போனோம், அங்கே இருட்டாக இருந்துச்சு. நான் அவன்கிட்ட தவறான நடக்க முயற்சி பண்ணேன். அந்த பையன் என்னை திருப்பி தள்ளி விட்டான். எனக்கு கோவம் வந்துச்சு. அதனால் கீழே இருந்த கல்லை எடுத்து அவன் மண்டையை உடைச்சிட்டேன். எனக்கு வெளியில் சொல்லிடுவானுங்கிற பயம், அதனால் அவன் கழுத்தை நெரிச்சு நான் கொன்னுட்டேன். கொன்னுட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த கழிவுநீர் கால்வாயில் நான் தூக்கி போட்டு போயிட்டேன். எங்கே போலீஸில் மாட்டிக்குவோமோ அப்படின்னு சொல்லிட்டு என் ஃபோனையும் நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். ஆனால் ஏதோ ஒரு கட்டத்தில் நீங்கள் என்னை பிடிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர் சொல்லவும் போலீஸார் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஒரு 10 வயசு பையன் தன்னுடைய காம இச்சைக்கு அடிப்பணியில் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவனை கொன்று அவனை சடலமாக்கி கழிவுநீர் கால்வாயில் போட்டுட்டு போயிருக்கான் ஒரு கிழவன். அவனை உடனே என்ன பண்ணுறாங்கன்னா பக்கத்தில் இருக்கிற நீதிமன்றத்துக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே மாஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஆஜர்படுத்துகிறாங்க, சிறையில் அடைக்கிறாங்க. விசாரணை அப்படிங்கிறது மிக தீவிரமாக இப்போது நடந்துகிட்ருக்கு. இந்த ஒரு பையனை தான் இவன் இது மாதிரி செஞ்சுருக்கிறானா, இல்லை வேறு சிறுவன்களையும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் அவன் ஈடுபடுத்தியிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் தங்களுடைய விசாரணையை தீவிரமாக நடத்திட்டு வராங்க. ஒரே ஒரு விஷயந்தான், ஒரு குழந்தை கருவில் உருவாக்கும் போதே அது ஆணா பெண்ணா அப்படின்னு தெரியாது. ஆனால் அந்த பெற்றவங்களுக்கு பல கனவுகள் இருக்கும். பொருளாதார ரீதியாக இல்லை சமூக ரீதியாக அந்த குழந்தைய வந்து நல்லா படிக்க வைக்கணும், அந்த குழந்தைய பெரிய ஆளாக்கணும். அந்த குழந்தைனால தங்களுக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும் தன்னை சுற்றி இருக்கிறவருக்கும் தன்னுடைய சமூகத்துக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிற பல கனவுகளோட ஒரு குழந்தைய வளர்க்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இது போன்ற ஒரு விஷயம், இது போன்ற ஒரு சம்பவம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பேரிடியாக தான் இருக்கும். இந்த பேரிடியிலேருந்து நிச்சயம் அவங்க வெளியில் வரணும். இது போன்ற மோசமான சம்பவங்களில் ஈடுபடக்கூடிய இந்த கேவலமான கேடுகட்ட குற்றவாளிகளுக்கு இந்த அரசாங்கமும் சரி, இந்த சட்டமும் சரி, கடுமையான தண்டனையை அவங்க வெளியிலேயே வர முடியாத அளவுக்கு தண்டனையை வழங்கணும். நன்றி, வணக்கம்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Ashok Selvan நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.